உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. இன்றைக்கு நான் வெளியிட இருக்கிற காணொளி வந்து இந்த தேர்தல் முடிந்ததன் பின்னர் வெற்றி வாகை சூடிய என்பிபி கட்சி மௌனமாக இருக்கிறது. சொல்லுவார்கள், ஆமை 1000 முட்டையை இட்டாலும் அது அமைதியாக இருக்கும், கோழி ஒரு முட்டையை இட்டு விட்டு கொக்கரிக்கும் என்று சொல்லி. அதே போல் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் 1000 முட்டை இட்டவர்கள். இப்போ எங்கட தரப்பு ஆக்களுக்குள்ளே தான் நிறைய போட்டா போட்டி. இப்போ திருகோணமலையில் இருக்கிறவ, இல்லை கிளிநொச்சியில் இருக்கிறவ, இல்லை வவுனியாவில் இருக்கிறவ, மன்னாரில் இருக்கிறவன்னு சொல்லி இந்த போனுகளை எடுத்து வந்து தங்களோட உறவினர் நண்பர்களோட ஒரு தேவையற்ற கதை கதைத்து ஒரு நக்கல் பண்ணுவது போல, நையாண்டி பண்ணுவது போல. இப்போ யாழ்ப்பாணம் தோற்றதுன்னு சொன்னால் தங்களுக்கு அது ஒரு சந்தோஷம் மாதிரி அந்த மாதிரி. அப்போ அவ என்னத்தை பாக்கினோம்னு சொல்லி சொன்னால் அந்த பிரதேசவாதத்தை பாக்கினோம். விளங்குதா? இப்போ யாழ்ப்பாணம்னு சொன்னால் ஒரு கலாச்சாரம் சார்ந்த பூமி, கலாச்சாரத்தில் மேலோங்கின பூமி. அடுத்த வந்து தலைவர் பிறந்த மாவட்டம். அப்போ அந்த மாவட்டத்திலேயே அவர்கள் வந்து தங்களோட கலாச்சாரத்தை இழந்து, தங்களோட தலைமைத்துவத்தை இழந்து நிற்கினம் என்ற மாதிரியான ஒரு நினைப்பில் அவர்கள் வந்து தேவையில்லாத விவாதங்களை உள்ளுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது வந்து உண்மையிலேயே அவைகிட்ட கேட்டால் அவை எங்களைத்தான் ஒரு வேற்று பிரிவு பார்க்குற ஒரு மனிதர்களாக வெளிப்படையில் சொல்லுவினம். நிறைய கொமெண்ட்ஸ்களை பார்க்கலாம், யாழ்ப்பாணிகள்ன்றே எழுதுவினம். சரியா? அவை தமிழ்லேயே எழுதியிருப்பினம் யாழ்ப்பாணிகள்னு சொல்லி. அப்போ அப்படி ஒரு பொறாண்மை தாழ்வு மனப்பான்மையோடு இருந்தவர்களுக்கு தான் இப்போ யாழ்ப்பாணம் வீழ்ச்சி அடையணும்ன்றது அவைய ஒரு நோக்கமாக இருந்து அந்த திட்டங்களை சிங்கள அரசுகள் வகுத்ததை விட தமிழர்கள் தான் வகுத்திருக்கிறோமோ என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. யாழ்ப்பாணம் வந்து முற்றுமுழுதாக அவைன்ற தமிழ் தேசியம் வீழ்ச்சி அடைஞ்சதுன்ற மாதிரி அவைன்ற ஒரு கணிப்பு அடுத்த பிரதேசங்கள், அடுத்த மாவட்டங்களில் இருக்கிற பிரதேசங்கள்ன்றதை விட அடுத்தடுத்த மாவட்டங்களில் இருக்கிற வேண்டிய ஒரு எண்ண ஓட்டம் இருக்கிறது. அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து அவர்கள அந்த இன்றைக்கு வந்து அவர்கள் தமிழ் மொழி சார்ந்தவர்களாக இருந்தாலும், தமிழ் மொழியை பேசுகிறவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த டிஎன்ஏ வந்து மாறுபட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு ஒரு டிஎன்ஏலேருந்து வந்தவையாக இருக்கும். அவை எவ்வளவுதான் அந்த மொழியை பேசி கொண்டு வந்தாலும், இப்போ நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று எங்களுடைய இளம் தலைமுறை பிள்ளைகள் அந்த நாட்டு மொழியை பேசினாலும் ஆனால் அவைன்ற டிஎன்ஏ வந்து வேறையாகத்தானே இருக்க போகுது. அந்த நாட்டு மக்களின் டிஎன்ஏக்கு சமனாக இருக்காது. அப்போ அவ திடீரெண்டா போல இருந்துட்டு தங்களுடைய அந்த குணத்தை காட்ட வழிக்கிடுவினம்.
விளங்குதானே? இப்போ குரங்குண்டா குரங்கு மாதிரி தான் செய்யும். அப்போ அதே போல் இதை பார்க்கலாம். இப்போ இவ இப்படித்தான் நாங்கள் இப்போ தலைவர் இருந்த காலத்தில் தமிழ் மொழியை வச்சு தமிழர்கள் என்று சொல்லி சாதி மத பேதம் இல்லாமல் ஒன்றாக கூட்டி கட்டி இருந்தாலும் இன்றைக்கு வந்து அவர் இல்லாமல் போனால் போல் அவர்கள் எல்லோரும் அந்த தங்களுடைய தேவை கருதி நலன் கருதி பிரிஞ்சு போக விரும்புகிறார்கள். அது மத ரீதியாகவும் சரி, சாதிய ரீதியாகவும் சரி, அல்லது பழக்க வழக்கங்கள் ஊடாகவும் சரி, அல்லது தேவை கருதியும் சரி, அவர்கள் வந்து பிரிந்து போகிறதே அவர்களுக்கு ஒரு விருப்பமாக இருப்பதாக காணக்கூடியதாக இருக்குது. அவை அந்த ஒற்றை தலைமை என்று அந்த ஐந்து நிலங்கள்லேயும் வந்து ஐந்து நிலங்களுக்கும் தலைவனாக முதல் குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாக இருக்கிற அந்த முருகக் கடவுள், அந்த முருகன் என்று அந்த அருவம் உருவம் ரெண்டுமா பார்க்கலாம். அதுக்கு கீழே அவர்கள் கட்டுப்பட விரும்பாதவர்களாக இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ஐவக நிலத்துக்கும் வந்து ஒரே கடவுளும் இல்லை, ஒரே தொழிலும் இல்லை, ஒரே பழக்க வழக்கங்களும் இல்லை, ஒரே மனிதர்களும் அல்ல என்றது வந்து ஐந்து வகை நிலங்கள்லேயும் இருக்குது. அதை நான் பின்னர் வாசித்து காட்டுறேன். அப்படி இருக்கிறவர்கள் வந்து அவை திரும்ப தங்களுடைய ஒரு அடிக்கொடியை தேடித்தான் அவர்கள் போக நினைப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்தவ மக்கள்னு சொன்னால் அவைன்ற உணவு, அவைன்ற பழக்க வழக்கம், அவைன்ற கலாச்சார முறைகள் அதுக்குள்ளே போகத்தான் விரும்புவினம். இப்போ சைவம் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தங்களுடைய சைவ சமயம் சார்ந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கத்தான் விரும்புவினம். கூடி சாப்பிட்றதுன்றது எல்லோருக்கும் ஒரு இப்போ நாங்கள் அவை சாப்பிட்றத சரியில்லைன்னு சொல்லிவிடும், அவியல் வந்து நாங்கள் சாப்பிட்றத சரியில்லைன்னு சொல்லுவினோம். அப்போ இது வந்து ஒரு வேறுபாடு. அப்போ அன்றைக்கு வந்து சிங்களவர் தமிழர்கள் இந்த மொழி ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்க யுத்தம் நடந்தது. யுத்தத்துக்கு பயந்து, மரணத்துக்கு பயந்து எல்லோரும் ஓடி வந்து நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு குடைக்கு கீழே நின்று எங்கட உயிரை காப்பாற்றி இருக்கிறோம். முற்றுமுழுதாக அழிக்க வாய்ப்புகளை கொடுக்காம நாங்கள் மீண்டும் தழைக்கக்கூடிய மாதிரி, எங்களோட சந்ததி இனம் தழைக்கக்கூடிய மாதிரி ஒரு குடையில் நின்று அந்த ஆயுத பலத்துக்கு கீழே நின்று எங்களை காப்பாற்றி கொண்டு இப்போ நாங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் தனித்தனியாக போய் எங்களோட அரசியல் உரிமைகளை வெல்லுவோம் என்ற ஒரு நினைப்புக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்போ அதாலே அவை என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த தமிழ் தேசியம் என்று இருக்கக்கூடிய மக்களை வந்து ஒரு கேவலமாக பார்க்கணும். அவைகள் தோல்வி அடைஞ்சிட்டார்கள்னு சொல்லி. இப்போ அவர்கள் தோல்வி அடைந்தார்களா அடையலையா என்றது அது இருக்கட்டும். ஆனால் உண்மையிலேயே அவைகள் இந்த விரும்புகிற ஆட்கள் வெற்றி அடைஞ்சிட்டார்களா என்று சொல்லி சொன்னாலும் இருந்து தான் பார்க்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் வந்த நிலாந்தன் அவர்கள் வரைக்குள்ள அதில் வந்து பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அண்ணா அவர்களை மட்டக்களப்பில் இருந்து கொண்டு வந்து நிலாந்தன் சொல்லுவார் என்று சொல்லி சொன்னால், தான் தமிழ் மக்களுடைய வாக்குகளை எல்லா தமிழ் மக்களை தான் கூட்டி கட்டுறேன் கூட்டி கட்டுறேன் என்று சொல்லுவார். உண்மையிலேயே அப்போ ஜனாதிபதியை ஒரு நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி வேணுமென்று சொல்லி ஜனாதிபதியை ஆதரித்தவர்கள் கூட எங்களுக்கு நாங்கள் தமிழர்களாக சங்கு சின்னத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், விரும்புகின்றோம், கௌரவிக்கிறோம் என்று சொல்லி சொன்ன ஆக்களில் நானும் இருக்கிறேன். அப்போ அதாலே இந்த அதை நாங்கள் ஒரு விருப்பத்துக்குரிய இடத்துல வச்சுருந்தாங்க. பிறகு வந்து பாராளுமன்ற தேர்தல் வரைக்குள்ள நிலாந்தனை காணையில் இந்த கூட்டி கட்ட வேண்டிய இடத்துல அவர் கையை விட்டுட்டார். அது ஏனென்றது அவருக்கு தான் தெரியும், ஏன் கூட்டி கட்டாமல் விட்டுட்டு போனாருன்னு சொல்லி. அப்போ அவர் போய் அந்த இடைவெளிக்குள்ளே வந்து கூட்டி கட்ட நினைச்சது எல்லாத்தையும் குலைச்சி கட்டுறதுக்கான ஆட்கள் எல்லாம் வெளிப்பட தொடங்கிட்டினோம் எங்களுக்கு முன்னால். தமிழ் தேசியம், தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் வடக்கு கிழக்கு என்று சொல்லி அந்த ஆசனங்களை ஒன்று சேர்த்து கட்டுறதுக்கு முயற்சித்தவர் வெளியேற, இல்லை அப்படி கட்ட முடியாது என்று நினைத்தவர்கள் வந்து குலைச்சி கட்டுறதுக்கு வந்ததால் அடுத்த வந்து ஊடக வெளிச்சம்ன்றது எல்லோருக்கும் இருக்காதால். இப்போ எங்களுக்கு தெரியும், யூடியூப் தளம்ன்றது வந்து அமெரிக்காவை தளமாக இணைய தலைமைத்துவமாக கொண்டு தான் இயங்குது. அப்போ இன்றைக்கு வந்து இன்னும் அமெரிக்கா வந்து வல்லரசாகத்தான் இருக்குது. உலகத்தை கூட்டி கட்டுற ஒரு இடத்துல இன்றைக்கு அமெரிக்கா தான் இருக்குது. அப்போ அமெரிக்கா தான் நினைச்சதை ஒரு கொக்கோ கோலா வச்சு செய்யக்கூடிய மாதிரி ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு வந்து இந்த யூடியூப்பை வச்சு செய்கிறது சாதாரண ஒரு இலகுவான விடயம். கொக்கோ கோலா குடிக்காத ஆட்கள் இருக்காத மாதிரி இன்றைக்கு யூடியூப்பில் கதைக்காத ஆட்கள் யாருமே இல்லை. கதைக்காட்டிக்கு மண்டை வெடிச்சிடும். அப்போ அப்படி இருக்குது. அப்போ நாங்கள் முதல் அதையும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஊடகம் அமெரிக்காண்ட. அப்போ அமெரிக்கா தான் யாரை வெளிப்படுத்த வேணுமோ யாரை கொண்டு வர வேணுமோ அவைன்ற பிரச்சாரங்களையும் அவைன்ற கருத்தியல்களையும் தான் மேலே கொண்டு வரும். அப்போ அந்த வெளிச்சம் இந்த தமிழ் தேசியத்துக்கு இருக்கையில் அதை நாங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். இந்த அழாப்பி சுளாப்பி இந்த குரங்கு கையில் பூமாலை கொடுத்தான்னா மாங்காய தேங்காய் கண்டான்னா நீட்டுறது எறிகிறது மாதிரி ஏமாத்துறது மாதிரியான கதைகளை கதைக்கிறார்கள். முதல் அதை விரும்பணும், விளங்கணும். உங்களுக்கு அது தெரியாட்டிக்கு நிறைய விடயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டுட்டு வந்து கதைக்கணும். கற்றுக்கொள்ளாட்டிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறவர்கள்ட்ட இருந்தாலும் தெரிஞ்சு கொள்ளணும். அந்த கருத்துக்களை வந்து உங்களுக்கு காது கொடுத்து கேட்குற பொறுமையாவது இருக்கணும். அப்போ கேட்கவே பொறுமை இல்லாதவர்கள் எல்லாம் வந்து கதைக்கிறது வந்து இந்த தங்களை தாங்கள் ஒரு சுய பரிசீலனை செய்து பார்க்காமல் மற்றவரை நக்கல் அடிக்கிறதுன்றது வந்து அது மனித இனத்துக்கே ஒரு அழகாக இருக்காது. மனிதம்ன்றது வந்து எல்லோரையும் நேசிக்க தெரிய வேணும், யாரையும் வெறுத்து விட முடியாது. அது மதமாக மதத்தை வச்சோ சாதியை வச்சோ கல்வியை வச்சோ பொருளாதாரத்தை வச்சோ அழகை வச்சோ யாரையுமே வந்து அவமதிச்சு விட முடியாது. அப்போ அப்படி நாங்கள் இங்கே இன்றைக்கு இல்லை, விளங்குதா? இப்போ நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை அலாப்பி சுலாப்பியாவது நாங்கள் தனியாக போய் நாங்கள் தான் முதல் வின் பண்ணி நாங்கள் என்று சொல்கிற இடத்துல தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் ஒரு உதாரணத்தை சொல்லலாம் என்னன்னு சொல்லி சொன்னால், யுத்தம் முடிஞ்சு போர்க்களம் ஓயிற நேரத்தில் மக்கள் சரணடைய வேணும். மக்களோட மக்களாக அங்கே இருந்த கட்டமைப்புகள் புலிகள் உட்பட சரணடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரைக்குள்ளே வந்து அன்றைக்கு தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த ப. நடேசன் அவர்கள், அவர் வந்து விடியறதுக்கு இடையிலேயே காலை 17ஆம் தேதி காலை விடியறதுக்கு முதலே வந்து நேரத்தோட தானும் தன் சார்ந்த சிலரையுமோ அல்லது பலரையுமோ தெரியல அழைத்து கொண்டு அவர் வெள்ளக்கொடியோட சரணடைகிறார். அப்போ அங்கே அதை என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால், அவர் வந்து காவல்துறை, இதை நான் குறை சொல்கிறேன்னு அதை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் யாரும் நினைக்கலாம். ஆனால் நான் அந்த உண்மையை என்னுடைய ஆய்வினூடாக நான் அதை சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலேயே அவர் ஒரு போராளி அல்ல. ஒரு போராளியாக மக்களை நேசித்து தமிழீழ விடுதலை போராட்டத்துக்குள்ளே வந்தவர் இல்லை. அவர் வந்து சிங்கள காவல்துறையில் இருந்து தான் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்குள்ளே வாரார். அவர் என்னத்துக்காக வந்தவர், எப்படி வந்தவர்ன்றதெல்லாம் அன்றைக்கு இருந்த பெரியவர்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அந்த இறுதி நேரத்தில் நடந்த அந்த முறை அதை வச்சு சொல்கிறேன். இப்போ எந்த ஒரு போர்க்களத்திலும் தோற்றவர்கள் வந்து சரணடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரணடையணும், சரணடையலாம். அது சர்வதேச நியதி. அதே போல் அது எங்களுடைய புராண காலங்களில் கூட சரணடைகிற விதிமுறைகள் அல்லது இன்று போய் நாளை வாண்டு கூட சொல்லி அனுப்புகிற கதைகள் எல்லாம் இருக்குது. அந்த வகையிலே அவர் தான் மக்களை விட்டுட்டு போய் சரணடைய போகிறார். ஆனால் நாங்கள் பார்க்கல, அவர் வெள்ளைக்கொடியோடு போனவர். பிறகுதான் நாங்கள் தகவல்கள் செய்திகளோட அறிகிறோம் அவைகள் இல்லை என்று சொல்லி எல்லோரையும் வந்து வர சொல்லி போட்டு சுட்டதாக. அதை பற்றியான உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. இது ஒரு செய்தியை நாங்கள் வச்சு தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு விடயம். வெள்ளை கொடின்றது வந்து ஒரு தூய்மையின் அடையாளம். அந்த வெள்ளை கொடியை ஏந்துறதுக்கு வந்து நாங்கள் தூய்மையானவர்களாக இருக்கணும். எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் நாங்கள் ஒரு அரசாங்கத்தோடையோ ஒரு போராட்டத்திலேயோ அல்லது வந்து ஒரு அதிகாரத்திலேயோ இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் குற்றவாளி அற்றவர்கள் வந்து உண்மையிலேயே வெள்ளைக்கொடி ஏந்தினால் அவர்களால் தோற்றுவிட முடியாது. தூய்மையின் அடையாளம் வெள்ளை. அப்போ அந்த தூய்மை உள்ளவர்கள் அந்த வெள்ளை கொடி ஏந்தி போனால் அவர்களுக்கு எதுவுமே நடக்காது, அவர்கள் வந்து காப்பாற்றப்படுவார்கள். அப்போ அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ அவர்கள் இல்லையன்றதுதான் செய்தி. அப்போ அவர் வந்து போயக்குள்ளே வந்து அவர் மக்களை யோசிக்கலை. ஏனென்றால் அவர் மக்களுக்காக வந்தவர் இல்லை. காவல்துறை இப்போ இயக்கமெல்லாம் உருவாகி சில கட்டமைப்புகள், இப்போ மக்கள் முன்னணி, பிறகு அரசியல் துறை, பிறகு அதுகளெல்லாம் உருவாகினா போல தான் காவல்துறை என்று உருவாகி இந்த அரசியல் மக்கள் முன்னணியும் உடைஞ்சு பிறகு அரசியல் துறை என்று வந்தது கூட காவல்துறைக்கு போய் பிறகு காவல்துறை பொறுப்பாளரே வந்து அரசியல் துறையை எடுக்கிற அளவுக்கு போயிட்டுது கடைசியில். விளங்குதா? இப்போ காவல்துறை அரசியல் துறையிட்ட இருந்து நிர்வாகம் காவல்துறைக்கு போய் மக்களின் நிர்வாகம், அவையே மக்களின் நிர்வாகம் எல்லாத்தையும் பார்த்தவ போராளிகள் வந்து போர்க்களத்தில் மட்டும் நின்றவர். பிறகு வந்து கடைசி நேரத்தில் அரசியல் துறையின் பொறுப்பை வந்து காவல்துறை பொறுப்பாளர் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டுது. அப்போ அவர் வந்து மக்களை எந்த அளவுக்கு நேசித்தாருன்றது அவர் மக்களை விட்டுட்டு போனதில் தெரியுது. ஆனால் விடிய வரை நின்று 7-8 மணிக்கு அந்த போர்க்களத்தை வடிவாக பார்த்து அவ்வளவு அவலங்களுக்கு மத்தியிலும் அந்த போர்க்களத்தை வடிவாக ஆய்வு செய்து அந்த மக்களை கொண்டு நாங்கள் வெளியேற்ற வேணும், மக்கள் வந்து வெளியேறதா வெளியேறக்கூடாதா, எப்படி வெளியேறது, நாங்கள் வெளியேறி போனால் எங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா என்ற அச்சத்தில் என்ன நடக்குமோ எது நடக்குமோ இராணுவத்துக்கு தான் போகிறோமோ என்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு 10 நிமிஷம் நடக்கையில் நாங்கள் இராணுவத்துக்குள்ளே போகிறோம். மெயின் ரோட்டில் ஏறி 10 நிமிஷம் நாங்கள் நடக்கையில் இராணுவத்துக்குள்ளே போகிறோம். அப்போ எனக்கு பக்கத்தில் நான் போகக்கூடிய அந்த துணிச்சலாக போனதுன்றது வந்து பக்கத்தில் இளம்பரிதி வந்ததால், இளம்பரிதி அவர்கள் வந்ததால் நானும் அந்த தைரியமாக அந்த இராணுவத்துக்குள்ளே கால் பதிக்கக்கூடியதாக இருந்தது. இராணுவம் நன்றாகத்தான் எங்களை எடுத்துக்கொண்டு போனது. நாங்கள் கடைசி வரையுமே இந்த மக்கள் உண்டு குடித்து உறங்கி பஸ்கள் ஏறும் மட்டுமே அங்கே நின்று தான் போனாங்க. அப்போ நாங்கள் அதில் இருந்து நாங்கள் பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், போராளிகள் எப்பவும் வந்து அந்த மக்களை கூட்டி கட்டுறவர்களாக, மக்களுக்காக போனவர்கள், மக்களை காப்பாற்றுறவர்களாகவே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த கடைசி நேரத்தில் கூட மக்களை நின்று கூட்டி கொண்டு போனவர்களாக அவர்கள் முன்னுக்கு ஓடி போகையில் கூடுதலாக இந்த அரசியல் நிர்வாக வேலைகள் செய்த போராளிகள் எல்லாரையும் நான் அங்கே பார்த்தேன். நான் இப்போ நாங்கள் மக்கள் என்றாலும் மக்களோட மக்களாக இருந்தாலும் எங்களுக்கு யார் என்ன நிர்வாகங்கள் செய்யணுமென்று தெரியும் தானே. இப்போ நாங்கள் அவர்களுக்குள்ளாக எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறோம். அவையெல்லாம் நின்று தான் கூட்டிகிட்டு போனவே. ஆனால் நடேசனை வந்து அவர் மக்களை விட்டுட்டு வெள்ளக்குடியோடு போனவர். அவர் இருக்கிறாரோ இல்லையோ, அவருக்கு உடனே சுட்டு கொண்டதோ எனக்கு அதை பற்றி தெரியாது. அப்போ அதே போல ஒரு அரசியலையும் அதே போல ஒரு மனநிலையையும் கொண்டவர்களாக நாங்கள் பிரதிபலிக்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான முடிவாக இருக்காது. நான் மட்டும் ஓடி போயிடணும் என்ற ஒரு நினைப்பில் போய் நின்று கொண்டு சொல்லக்கூடாது நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் என்று சொல்லி, அது தோல்விதான். மக்களை கூட்டி கட்டி கொண்டு போகிற யாராக ஒருவராக இருந்தால் நான் வெற்றி அடைஞ்சினான்னு சொல்லி வெற்றிவாக சூடலாம். மக்களை குலைச்சி விட்டுட்டு சிதறடிச்சு போட்டு போகிறதுல இதில் ஒரு நியாயப்பாடும் இல்லை. அதை நாங்கள் தமிழ் தேசியம் வென்றது, தமிழ் தேசியம் தோற்றது என்ற அடிப்படையில் கதைச்சு கொண்டிருக்கிறவர்கள் முதல் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் 2.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாக்கு போடையில் அவர்களை நீங்கள் தமிழ் தேசியவாதிகளாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லா தொழிலும் செய்கிற மக்கள், கடல் தொழிலாக இருக்கட்ட என்னவாக இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு தலைவன், குறிஞ்சி நில தலைவனுக்கு கீழே ஒன்றாக கட்டித்தான் வச்சிருந்தார். ஆனால் இன்றைக்கு மக்கள் தங்களுடைய சுயநலம் கருதி வெவ்வேறு பாத்திரங்களை நோக்கி போயக்குள்ளே வந்து தமிழ் தேசியம் அழிஞ்சு விட்டதுன்னு சொல்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. நீங்கள் யாராக இருந்தாலும் தமிழ் தேசியத்தை விட்டுட்டு நீங்கள் வெளியேறி போகலாம். இப்போ ஒரு வீட்டில் இருந்து இங்கே வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போயிடும். அப்போ நாங்கள் அவர்களை பிடிச்சி கட்டி வச்சிருக்க முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அது அவர்களுடைய சொந்த விருப்பம். இப்போ எவ்வளவு மக்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், எங்களோட வீடுகளில் இருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை தடுக்க முடியுமா? இல்லையே. ஏன்? அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. அதால் நாங்கள் விட்டுட்டோம், நீங்கள் போய் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல மாதிரி வாழ்ந்தா சரியென்று சொல்லி. அதே போல தான் இப்போ தமிழ் தேசியம் யாரையும் பிடிச்சி கட்டி வச்சிருக்க போகிறதில்லை. விருப்பம் இல்லாதவர்களை விட வேணும். விருப்பம் இல்லாதவர்களையும் பிடிச்சி கட்டி வச்சிருந்தா தான் எங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ அதால் விட வேணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்போ இந்த 5 வகை நிலத்தையும் வச்சு நாங்கள் ஒன்று இல்லைன்றது உறுதியாகுது. இப்போ குறிஞ்சி நிலம்ன்றது வந்து மலை மலை சார்ந்த இடம்ன்றது எங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அவைன்ற தொழில் வந்து வேட்டையாடுறது. அவர்கள் வந்து குறவன் குருத்தியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த தலைவனாக முருகன் இருந்திருக்கிறார். இப்போ நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் எல்லோரும் முருகன் தான் எங்களுடைய ஒற்றை தலைமை என்று சொல்லி சொன்னாலும், ஆனால் இந்த குறிஞ்சி நிலத்தில் வந்து முருகனை மட்டும்தான் கடவுளாக சொல்லியிருக்கு. ஆனால் அங்கே இருந்து தான் மக்கள் குறிஞ்சி இந்த மலையில இருந்து தானே, குன்றில் இருந்து தானே மனித இனம் இறங்கி இறங்கி வந்திருக்கு. அப்படின்னு சொல்லிக்குள்ள இப்போ முருகனே அடுத்தடுத்த கடவுளாக மாறி வந்திருக்கிறாருன்றது அதில் எனக்கு கிளியர் இல்லை. அப்போ பிறகு அடுத்ததாக வந்து முல்லை நிலம் வருது. முல்லை வந்து காடுங்காடு சார்ந்த இடமும் அதில் வந்து மக்கள் செய்கிற தொழில் வந்து மேய்த்தல் தொழில். அவர்களை வந்து ஆயர் ஆட்சியர்கள் என்று சொல்லிவினம். அவைண்ட கடவுள் வந்து மாயோன். அதே போல் மருத நிலம், மருத நிலம்தான் வந்து வயல், அது வந்து விவசாய பூமி என்றது வந்து மருத நிலம். அந்த வேளாண்மையில் அதுகள் செய்யக்கூடிய மாதிரி ஒரு நீர் நிற கிடைச்ச ஒரு இடத்துல வந்து மக்கள் மேலே மலையிலையும் காட்டிலையும் வேட்டையாடி அந்த மாடுகளை மேய்த்து வாழ்ந்த மனிதன் வந்து மருத நிலத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்து பயிர் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வருகின்ற இடம்தான் மருத நிலம். அப்போ அந்த மருத நிலத்தில் தான் தமிழ் தேசியம்ன்றது அந்த மனிதன் ஒரு நாகரீகம் அடைகிற ஒரு இடம் வந்து மருத நிலம். நாங்கள் எங்களுடைய உணவை வந்து சரியாக நாங்களே உற்பத்தி செய்து தானிய வகைகளை ஒரு இடத்துல வாழக்கூடிய ஒரு நாகரீகம் அடைஞ்ச முதல்படியான நாகரீகம் அடைஞ்ச இடமாக மருத நிலம் இருக்குது. அப்போ அதைத்தான் நாங்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லி போற்றுறோம். இந்த எங்களை படைச்ச இந்த இறைவன் வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை உணவு உடை உரை உள்ள தந்த இடம்தான் மருத நிலம். அப்போ அது இல்லாமல் இன்றைக்கு இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. உணவில்லாமல் வாழ முடியாது, சோறு இல்லாமல் வாழ முடியாது. இப்போ காட்டு விலங்குகளையும் பால் தயிர் நெய்யையோ அல்லது பாலையோ காய்கனிகளையோ அல்லது மீனையோ நடுக சாப்பிட்டு கொண்டு இருக்க முடியாது. எங்களுக்கு தானியங்கள் வேணும், கிழங்கு வகைகள் வேணும் உணவாக்கி சாப்பிடுவதற்கு. அப்போ அது வந்து எங்களுக்கு கிடைச்ச இடம் மருத நிலம். அதில் வந்து உழவன் உழத்தி தான் மக்களின் பெயர். அப்போ அது அவைண்ட கடவுளாக இந்திரன். அப்போ இந்திரனாக வந்தவரும் முருகனாகத்தானே இருக்க வேணும். மாறி மாறி வரினம், அதே மக்கள் தான் இறங்கி இறங்கி கீழே வரினம். அடுத்ததாக வாரது தான் நெய்தல் நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமும். அவை வந்து மீனும் உப்பும் தான் அவைண்ட தொழில். பரதவர் நுளத்தியர் என்று சொல்லி அவைண்ட மக்களை சொல்லினோம். அதில் ஏதாவது தவறு இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. அவைண்ட கடவுள் வந்து வருணன். அப்போ அடுத்தது வந்து பாலை நிலம், வறண்ட நிலம். அது அங்கே வந்து சண்டை என்னென்னு சொன்னால் இந்த மேலே சொல்லப்பட்ட அத்தனையும் வச்சிருக்கிற ஆட்கள்கிட்ட அடித்து படித்து பறித்து சாப்பிட்ற இடம் தான் பாலை நிலம். அவைகிட்ட வந்து ஒன்றும் விளையாது, வச்சிருக்கிறவகிட்ட அடித்து பறித்து சாப்பிட்ற இடம். அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து மறவர் மறத்தியர், தெய்வம் வந்து கொற்றவர். அப்போ இப்படியே இந்த நிலங்கள் மாறி மாறி வரையக்குள்ளே வந்து அந்தந்த மனிதர்கள் வந்து எப்படித்தான் நாங்கள் இப்போ ஒரு டாக்டர்ஸாகவோ என்ஜினியர்ஸாகவோ அல்லது வெவ்வேறு தொழில்களில் இருந்தாலும் கூட நாகரிகம் அடைஞ்சு கல்வி கற்று உயர்ந்த இடங்களிலும் இருந்தாலும் கூட எங்களோட டிஎன்ஏ எங்கே நிற்கிதோ அதே வேலையை செய்யும். இப்போ ஒரு மலை மலை சார்ந்த இடத்துல இருந்து வார ஒரு டிஎன்ஏ ஆள் வந்து அவர் ஒரு வர்த்தகராக இருந்தாலும் கூட அவர் வந்து எப்பவும் வந்து அந்த அந்த டிஎன்ஏ அவருக்கு அந்த வேட்டையாடுற குணம் மாதிரி அவற்றை மூளைகள் அவற்றை செயற்பாடுகள் வேலை செய்து கொண்டு இருக்கும். அப்போ இப்படி இருக்கைக்குள்ளே நாங்கள் தமிழ் தேசியம் தோற்றுவிட்டது என்று சொல்கிறது எந்த வகையில் நியாயம்ன்றது எனக்கு தெரியலை. மருதமும் இந்த மருத நிலம் வந்து எப்பவும் இந்த உலகத்தில் பசுமையை மக்களுக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் எங்களுடைய சன்னதி முருகனை வந்து அன்னதான கந்தனாக வச்சிருக்கிறோம். அன்னதான கந்தன் எப்பவும் அன்னந்தான் போட்டு கொண்டிருப்பார். எனக்கு இப்போ தெரியாது, முன்பு எங்களுடைய ஆட்சியாக்கள் இருந்த காலத்தில் வந்து வல்லை கடந்து போயக்குள்ள அல்லது முருகனுக்கு கிட்ட போகணுன்னா ஆற்றங்கரையானுக்கு அரோகரான்னு சொல்லிவிடும். ஏனென்றால் அந்த ஆற்றங்கரையில் தான் உட்கார்ந்து தமிழ் கடவுள் முருகன் வள்ளி விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கணும். அப்போ அது வந்து முருகன் கோயிலுக்கு வடக்கு பக்கமும் அதே நேரத்தில் இப்போ நாங்கள் இருக்கிற இந்த நிலாவர பகுதியை அண்டிய வந்து செம்மண் பூமி இதெல்லாம் ஒரு விவசாய நிலம். இது வந்து எப்பவுமே வந்து கடல் அரிப்பாலேயோ அல்லது எதாலுமே வந்து அழிவுற முடியாத ஒரு பகுதியாக இருக்குது. அதால தான் எங்களுடைய இந்த நிலாவர கிணறு கூட ஒரு ஆழமறியாத கிணறாக இருக்கின்றது. அப்படியான ஒரு செழிப்புற்ற இந்த பூமி. இங்கே வந்து மக்கள் தொகை மற்ற இலங்கையில் உள்ள அத்தனை மக்கள் தொகையையும் கூட்டி கட்டி வர அளவு மக்கள் தொகை இல்லாட்டிக்கும் கூட குறைஞ்ச தொகை எங்களுடைய இந்த மக்கள் தொகையை வச்சு நாங்கள் வந்து தோற்று விட்டோம் என்று சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போ இந்த நிலம் வந்து எப்பவும் வந்து தமிழ் தேசியத்தை உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கும். அது எங்களுடைய விவசாயம் சார்ந்த பூமி. அது எப்பவும் அழியாது. அது அழிஞ்சதுன்னு சொன்னால் இந்த உலகமும் இருக்காதுன்றதை வந்து தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்கோ. அரசியலுக்காக நாங்கள் எதையும் பேசிவிட்டு போகக்கூடாது. உண்மை எப்பவும் உறங்குவதில்லை. இதுபோல் நிறைய கதைகள் சொல்ல வேணும். அதுக்கிட்டையில மாவீரர் நாள் வாரதால் அது சம்பந்தமான சில காணொலிகளும் நான் கதைக்க வேண்டியிருக்கிறதால பார்ப்போம். இப்போ சில பேர் வந்து இன்றைக்கு சில தவறான பிரச்சாரங்களை வந்து மக்களுக்கு செய்கிறது உண்மையிலேயே சரியான ஒரு வேதனையாக இருக்கிறது. அப்படி ஒரு நாளும் செய்து நீங்கள் அதில் ஒரு நன்மை அடைய விரும்பாதீங்கோ. அது நாளைக்கு உங்களுடைய சந்ததியை அழிக்கும் என்றதையும் மறந்துடாதீங்கோ என்பதை கூறி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பதிவு கொடுங்கோ. மீண்டும் அடுத்த காணொலியில் நாளை அல்லது நாளை மறுதினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.